சாரிபாத் விதவையிடம் காணப்பட்ட உயரிய குணங்களில் ஒரு சில இன்று பார்ப்போம். சொந்த ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்கள் தீர்க்கதரிசியாகிய எலியாவை அன்று ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இந்த விதவை ஒரு புறஜாதியாக இருந்து எலியாவை தேவனுடைய மனுஷன் என்று அறிந்து ஏற்றுக்கொண்டாள். இரண்டாவதாக, தேசம் முழுவதும் மழை பெய்யாததால் பஞ்சம், அங்கு தண்ணீர் தான் பற்றாக்குறை. அப்படி இருந்தும் தீர்க்கதரிசி தண்ணீர் கேட்டவுடன் அவள் கொடுக்க ஆயத்தமானாள். மூன்றாவதாக, இஸ்ரவேல் ஜனங்கள் எலியாவை தீர்க்கதரிசியாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இவளோ உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று சொன்னதின் மூலம் அவர் ஒரு தீர்க்கதரிசி என்னும் அவளுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்தினாள். நான்காவதாக, அன்று போலியான தீர்க்கதரிசிகள் அநேகர் இருந்தார்கள். எலியாதான் உண்மையான தீர்க்கதரிசி என்று தேவனுடைய ஜனங்கள் கண்டுபிடிக்கவில்லை. ஆனால் இவள் ஒரு புறஜாதி பெண்ணாக இருந்து உண்மையான தீர்க்கதரிசியை கண்டுபிடித்தாள். ஐந்தாவதாக, விருந்தோம்பல் என்பது கர்த்தருடைய பிள்ளைகளிடம் இருக்க வேண்டிய ஒரு குணம். ஆனால் அது சாரிபாத் விதவையிடம் காணப்பட்டது. ஆதலால் தான் தேவன் எலியாவை போஷிக்க அங்கு அனுப்பினார். ஆறாவதாக, விருந்தோம்பல் என்பது அன்பின் ஒரு வெளிப்பாடு ஆகும். அதை அவள் எதையும் எதிர்பார்க்காமல் கொடுத்தாள். தன்னிடம் எல்லாம் இருக்கும்போது கொடுப்பது அல்ல விருந்தோம்பல். தன்னிடம் இருப்பதில் கொடுப்பது, சில நேரங்களில் தனக்கே இல்லை என்றாலும் கொடுப்பதுதான் விருந்தோம்பல். எட்டாவதாக, ஆபிரகாம் மாத்திரம் தன் மகனை பலியாக ஒப்பு கொடுக்கவில்லை. இவளும் தன்னுடையதும் தன் மகனுடையதுமான கடைசி ஜீவனுக்குரிய அப்பத்தை கொடுத்ததின் மூலம் ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தாள். ஒன்பதாவதாக, அந்த தீர்க்கதரிசியை ஏற்றுக்கொண்டதின் பலனாக அந்த பஞ்சகாலம் முழுவதும் தன்னையும் தன் மகனுடைய ஜீவனையும் காத்து கொண்டாள். பத்தாவதாக, துன்பத்தின் உச்சக்கட்டத்திலும் தேவன் அவளுக்கு வைத்த பரிசோதனையில் அவள் வெற்றி பெற்றாள். ஆகையால் அன்று போலவே கடைசி நாட்களிலும் அநேகம் கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்புவார்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லி இருப்பதால் உண்மையான தீர்க்கதரிசியை நாமும் இனம் கண்டு கொண்டு ஏற்றுக்கொள்ளும் போது வசனம் கேட்க கிடையாத பஞ்ச காலத்தில் நாமும் போஷிக்கப்படுவோம்.